இன்று அமாவாசை, மேலும் சனிக்கிழமை இரண்டுமே அனுமனுக்கு உகந்ததான நாள். கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்று 6 காண்டங்கள் இருக்கின்றன. இதில் சுந்தரகாண்டத்திற்கு மட்டும் எதற்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? ஏனென்றால் சுந்தரகாண்டத்தில் முழுக்க முழுக்க ஹனுமனின் லீலைகளை பற்றித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தில் பெரிய திருப்பம் வருவதற்கு காரணமாக இருந்தவர் ஹனுமன் தான். ஹனுமனின் வீர தீர செயல்களை பற்றி கூறுவதுதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும், நோய் நொடிகள் தீரும், திருமணத்தடை விலகும், நவக்கிரக தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல விடிவு காலம் பிறக்கும். இதோடு மட்டுமல்லாமல் தினம்தோறும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது மன தைரியம் அதிகரிக்கும், மன வலிமை உண்டாகும், நம்முடைய கவலையெல்லாம் மறந்து போகும். அறிவு, ஆற்றல், புகழ், துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் இவைகள் அனைத்தும் மேலோங்கி நிற்கும். குறிக்கோளை விரைவாக அடையலாம். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். கடவுளை விரைவாக நெருங்கும் சூழலை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பதே சுந்தரகாண்டம். இப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட சுந்தரகாண்டத்தை வாய்மொழியால் சொல்லிட முடியாது. சொல்லில் அடங்காத, கணக்கில் அடங்காத பலனை கொடுப்பது சுந்தரகாண்டம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆத்ம திருப்தியோடு மனதார எவர் ஒருவர் சுந்தரகாண்டத்தை தினம்தோறும் பாராயணம் செய்கின்றாரோ அவர் நல்ல மனிதனாக வாழும் தகுதியை பெற முடியும். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு கட்டாயம் தோல்வியே இருக்காது. ஏனென்றால் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இதுவரை தோல்வியை சந்தித்ததே இல்லை என்பதையும் நான் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சுந்தரகாண்டத்தை இன்றிலிருந்து நீங்கள் படிக்க தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? காலை வேளையில் எழுந்து குளித்து சுத்தமான பின்பு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து அமைதியான சூழ்நிலையில் சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கலாம். முடிந்தால் ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வெண்ணையை நைவேத்தியமாக படைத்து வடை மாலை சாற்றி சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வது மிக அற்புதமான பலன்களை தரும். பெண்கள் மாதவிடாய் நாட்களில் சுந்தரகாண்டம் படிக்கக்கூடாது. தினம்தோறும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது நைவேத்தியம் செய்து வைக்க முடியாதவர்கள் ஒரு சொம்பில் தண்ணீர் வைத்து அதில் 2 கற்கண்டுகளை போட்டு நைவேத்தியமாக வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டத்தை தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தை தெய்வ கடாட்சம் நிறைந்த குழந்தையாக பிறக்கும் என்பது நம்பிக்கை. சுந்தரகாண்டத்தை உச்சரித்துவிட்டு அசைவ சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது. நீங்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது உங்கள் அருகில் ஒரு சிறிய பாயையோ போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாராயணம் செய்வதை கேட்பதற்கு உங்கள் வீட்டிற்கு ஹனுமன் கட்டாயம் வருகை தருவார் என்பது ஐதீகம். ஏனென்றால் ராமநாமம் உச்சரிக்கும் இடத்திலெல்லாம் ஹனுமன் வராமல் இருக்கவே மாட்டார். சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்து பலன் பெற முடியாதவர்கள் இந்த எளிய தமிழ் பாடலை உச்சரிப்பதன் மூலம் முழு சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்த பலனை பெற முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தமிழில் இருக்கக்கூடிய சுந்தரகாண்ட பாடலை இப்ப நம்ம தெரிஞ்சு, சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரர்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினவரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சரசையை வெற்றி கண்டு சிம்மிகை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமைகளை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக் கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் லக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனம் போல நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம் பலமுறை. ரொம்ப எளிமையான தமிழில் இருக்கக்கூடியது. கட்டாயம் இன்றைய தினத்திலிருந்து தொடங்குங்கள். முடியாதவர்கள் ஒரு வியாழக்கிழமையிலோ சனிக்கிழமையிலோ ஹனுமனுடைய ஆலயத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு தொடங்குங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே காண்பீர்கள் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.